அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இந்த இரண்டு ரக்காத் தொழுகையை தொழுது நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் நம்முடைய ஆயிரம் தேவைகளாக இருந்தாலும் சரி, அத்தனை தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சிறப்பித்து கூறிய ஒரு தொழுகையை பற்றித்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுத மிகச்சிறந்த ஒரு தொழுகை. இந்த தொழுகையை பற்றி இமாம் ஷாஃபிஇ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடும் போது, இந்த தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹ்விடம் தேவைகளை கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் அந்த தேவைகளை பூர்த்தி செய்து தருவான் என்பதாக இமாம் ஷாஃபிஇ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தங்களுடைய கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு தொழுகையாக இந்த தொழுகை இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தொழுகை தொழுவதற்கு மிகச்சிறந்த நேரம் தஹஜ்ஜத்துடைய நேரம். மிகவும் சிறந்த நேரமாக இந்த தஹஜ்ஜத்துடைய நேரம் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தொழுகையை தொழும் பொழுது நாம் இவ்வாறு தான் இந்த தொழுகையை தொழ வேண்டும். அதாவது இரண்டு ரக்காத்துக்களை கொண்ட தொழுகை, நம்முடைய தேவைகள் நிறைவேற வேண்டும் என்ற அந்த நோக்கத்திலே நாம் இந்த தொழுகையை தொழ வேண்டும். அதாவது முதல் ரக்காத் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிவிட்டு அதன் பின்னால் சூரத்துல் காஃபிரூனை நாம் பத்து தடவைகள் ஓத வேண்டும். குல் யா ஐயுஹல் காஃபிரூன் என்ற இந்த சூறாவை நாம் பத்து தடவைகள் ஓத வேண்டும். அதன் பின்னால் இரண்டாவது ரக்காத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிவிட்டு சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் இந்த சூறாவை நாம் பத்து தடவைகள் ஓத வேண்டும். இவ்வாறு நாம் சலாம் கொடுத்ததன் பின்னால் மீண்டும் சுஜூதுக்கு சென்று சுஜூதிலே ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனதௌ வஃபில் ஆஹிரதி ஹஸனதௌ வகினா அஸாபன்னார் என்ற இந்த துஆவை பத்து தடவைகள் ஓதிவிட்டு அதன் பின்னால் நம்முடைய தேவைகளை நாம் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். அந்த சுஜூதிலே கேட்க வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் இந்த தொழுகையின் மூலமாக நம்முடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் அல்லாஹ்விடம் நெருங்குவது அவன் சுஜூதிலே இருக்கும் போது என்று கூறினார்கள். நாம் சுஜூதிலே கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சுஜூதிலே இந்த துஆக்களை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய அனைத்து தேவைகளையும் அவன் பூர்த்தி செய்து தருவான். மிகச்சிறந்த ஒரு தொழுகை. பலர் தங்களுடைய வாழ்க்கையில் இந்த தொழுகையை தொழுது அவர்கள் அனுபவம் அடைந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அல்லாஹ்விடம் கேட்பதற்கு ஏராளமான தேவைகள் இருக்கலாம். நம்முடைய தேவைகள் பிறரிடம் சொல்ல முடியாத அளவுக்கு தேவைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கலாம். அத்தனை தேவைகளையும் நாம் இந்த தொழுகையை தொழுதுவிட்டு நாம் அல்லாஹ்விடம் கேட்போம். யக்கீனோடு இந்த தொழுகையை தொழுவோம். இதன் மூலமாக அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு நம்முடைய அனைத்து விடயங்களையும் சீராக்குவான் என்ற அந்த நம்பிக்கையில் தொழுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்குவான்.